இனி மருதமலை முருகர் கோயிலில் நாள் முழுவதும் அன்னதானம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மகிழும் திட்டத்தை துவக்கி வைத்தார் முதலமைச்சர். இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சட்டமன்றத்தில் அறிவித்த அறிவிப்புகளை நிறைவேற்றும்படி இன்று கோவையில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று சென்னையில் இருந்து காணொலி காட்சி மூலம் துறை அமைச்சர் சேகர் பாபு, அரசு தலைமை செயலாளர் முருகானந்தம் முன்னிலையில் துவக்கி வைத்தார். திருக்கோயில்களுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு உணவு அளிக்கும் அன்னதான திட்டத்தை திமுக ஆட்சி அமைந்த பின்னர் விரிவுபடுத்தும் வகையில் கோவை மாவட்டத்தில் ஆனைமலை போன்ற தமிழகத்தில் அமைந்துள்ள கோயில்களில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இந்த திட்டத்தை துவக்கி வைத்ததற்காக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் நன்றி தெரிவித்தார். இதற்கு முன்னர் மருதமலை திருக்கோவிலில் நடைபெற்று வந்த அன்னதான திட்டம் மூலம் நாள் ஒன்றுக்கு நூறு பக்தர்கள் பயனடைந்து வந்த நிலையில் இப்போது விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள இந்த திட்டம் மூலம் நாள் ஒன்றுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பயனடைவார்கள். இந்த திட்டத்தை செயல்படுத்திய தமிழக அரசுக்கு நன்றிகளை அவர் தெரிவித்தார். தற்போது வரை பதினோரு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானமும் எழுநூற்றி அறுபது திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பக்தர்கள் பயனடைந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நிறுத்திக்கலாம்.
Madurai test. இப்போ லாஸ்ட் டெஸ்ட் கிளியராக இருக்கா செக் பண்ணிக்கோ. Madurai. Yes sir, clear sir. Okay okay, check பண்ணிக்க செக் பண்ணிக்க வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ரெடியாக இருங்கப்பா. சிஎம்ஓ.
தற்போது திட்டங்கள் தொடர்பான குறும்படம்.
அருள் பெற திருக்கோயில்களுக்கு வருகை தரும் பக்தர்களின் வயிற்று பசிக்கும் உணவளிப்பதே அன்னதான திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் இரண்டு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு திருக்கோயில்களில் ஒரு வேளையும் அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் சார்பாக நடத்தப்படும் ஒரு பள்ளி மற்றும் நான்கு கல்லூரிகளில் பயிலும் மாணவர்கள்.
மதிய உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் ஐயாயிரத்தி எழுநூற்றி
கல்லூரி மாணவி ஒருவர் நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஐயா, எனது பெயர் மா தாரணி. நான் அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலை
நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். பழமையும் பெருமையும் வாய்ந்த கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் வட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை துவங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பக்தர்களின் சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திருக்கோயிலில் அன்னதான திட்டத்தின் கீழ் நாள் ஒன்றுக்கு நூறு பக்தர்கள் பயன்பெற்று வந்தனர். தற்போது சட்டமன்ற அறிவிப்பின்படி நாள் முழுவதும் அன்னதானம் திட்டம் வழங்கும் திட்டத்தின் கீழ் மூலம் லட்சக்கணக்கான பக்தர்கள் பன பயனடைவார்கள். இத்திட்டத்தினை செயல்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்க காலேஜ்
நான் மேலூர்ல இருந்து வர்றேன். அடிக்கடி கள்ளழகர் திருக்கோயிலுக்கு சாமி தரிசனம் பண்ண குடும்பத்தோட வருவோம். இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை ஐயா தொடங்கி வச்சிருக்கீங்க. இதனால நாங்க எப்போ எந்நேரம் வந்தாலும் வயிறார சாப்பிட்டு போற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க. இந்த திட்டத்தின் மூலமா பக்தர்கள் அனைவரும் பயனடைவாங்க. இதனால நாங்க எங்களுக்கு பண்ணிட்டு சாப்பிட்டு போற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஐயாவுக்கு எனது சார்பாகவும் பக்தர்கள் கோடி அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஐயா. நன்றி, வணக்கம்.
இந்து சமய அறநிலையத்துறை
மாண்புமிகு தமிழ்நாடு
பள்ளி மற்றும் அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.
சார் அப்படியே இங்கே வாடா,
அடுத்து மதுரை அழகர் கோயிலிருந்து பக்தர் ஒருவர் நன்றி தெரிவிப்பார்.
இங்கே வந்து ஏறுடா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த தமிழ்நாடு முதல்வர் ஐயா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துணை நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது எடுத்துக்கணும், இந்த போர்டோட அப்படியே சாப்பிட்றத எடுத்து.